வணக்கம். இறைவனுக்கு படைத்தால் நீ பக்தன், இல்லாதவனுக்கு படைத்தால் நீயே இறைவன். கடவுள் ஒளி. இவன் தோற்றுவிடுவான் என்று எதிர்பார்க்கும் நேரத்தில் எழுந்து நில், அவர்கள் கண்ணில் பயம் தெரியும். ஏமாந்து போய்விட்டோமோ என தலை குனியாதே. எவனையும் ஏமாற்றி பிழைக்கும் பழக்கம் எனக்கில்லை என்று கர்வம் கொள். வார்த்தையால் பேசுவதை விட வாழ்ந்து காட்டு, அதுவே சிறப்பு. இன்றைய நிலையை வைத்து எதையும் தீர்மானம் செய்யாதே. காத்திரு, காலம் அனைத்திற்கும் பதில் சொல்லும். இனி தேடினாலும் கிடைக்காது கடந்து போன காலங்கள். வஞ்சத்தை நெஞ்சில் வைத்து பொய்யாக கொஞ்சி பேசும் போலி உறவுகள் நஞ்சுக்கு சமமாகும். சிரித்து பாருங்கள், உங்கள் முகம் உங்களுக்கு பிடிக்கும். சிரிக்க வைத்து பாருங்கள், உங்கள் முகம் பலருக்கும் பிடிக்கும். காலம் யாருக்காகவும் காத்திருக்காது. அதே சமயம் உழைப்பவர்க்கு துரோகம் செய்யாது. இதயம் உயிரை சுவாசிக்க மட்டுமல்ல, உங்களை போன்ற நல்ல உறவுகளையும் நேசிப்பதற்கு. கடவுள் ஒளி. விடிந்த பின் இருள் இருக்காது, துணிந்த பின் பயம் இருக்காது. விடியலை துணிந்து தொடங்கு. கடவுள் ஒளி. வணக்கம். நாளை என்ன ஆகும் என்று பயத்தை விட இன்று என்ன செய்யலாம் என்ற எண்ணமே வாழ்க்கையை உயர்த்தும். வறுமைக்கு பின்வரும் செல்வமும், அழுகைக்கு பின்வரும் தைரியமும், தோல்விக்கு பின்வரும் வெற்றியும் நிலைத்து நிற்கும். கடவுள் ஒளி.
இன்றைக்கி ஒரு ரொம்ப நாள் ஒரு சந்தேகம், ஒரு விஷயம், அது எல்லாருக்குமே இருக்கும் அந்த சந்தேகம். அது எனக்கு ரொம்ப நாளாக இருந்தது. நான் வந்து அதை வந்து இன்றைக்கி வந்து எனக்கு அந்த ஒரு சந்தேகத்துக்கு விடை கிடச்சிருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த சந்தேகத்தில், இந்த விஷயத்தில் உங்களுக்கு இந்த எந்த விதமான ஒரு முரண்பாடு, இந்த மாதிரி கருத்துக்கள் இதெல்லாம் உங்கள்கிட்ட எப்படி இருக்குன்றதை எனக்கு பதிவு பண்ணுங்கள், ஓகேங்களா? என்ன சந்தேகம்னு பார்த்துட்டிங்கன்னா, கோயிலுக்கு போகிறோம், சரிங்களா? ஒரு பெரிய பெரிய ஸ்தலத்துக்கு கூட போகிறோம்னு வச்சுக்கோங்க. பெரிய ஸ்தலத்துக்குன்னா ஒரு கோடிக்கணக்கில் மக்கள் போகக்கூடிய ஒரு கோயிலுக்கு நம்ம போகிறோம். கோயிலுக்கு போயிட்டு சாமியை தரிசிட்டு வரோம். தரிசிச்சுட்டு வரும்போது நம்மளுடைய கஷ்டங்களை நம்ம சொல்லிட்டு வர்றோம். கஷ்டங்களை சொல்லிட்டு எல்லாருக்குமே எல்லா விதமான லட்சம் பேர் கோடி பேர் போனாலும் எல்லாருக்கும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள் இருக்கும். எல்லாருமே கொண்டு போய் தான் சாமிக்கிட்ட நம்ம போய் முறையிட போகிறோம். முறையிட்டுட்டு நம்ம வரோம். வந்ததுக்கப்புறம் ஏதோ ஒரு ஆத்ம திருப்தி நம்மளுக்கு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குன்னு வச்சுக்கோங்க. எனக்கு ரொம்ப நாள் இருக்கிற விஷயம் என்னன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, எல்லாருமே நம்ம கோயிலுக்குள்ளே போகிறோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள். எல்லா பிரச்சனையும் நம்ம சாமிக்கிட்ட சொல்கிறோம். அங்கே இருப்பதோ ஒரு சாமி. அந்த ஒரு சாமி எப்படி நம்மளுடைய குறைகள், எல்லாரோடைய குறைகளையும் அவங்களுக்கு போய் அது அவங்களுக்கு எல்லாருக்கும் சரியாகுதா சரியாகலைன்றது அதுக்கப்புறம் ஒரு லட்சம் பேர்த்தில் ஏதோ ஒரு 100 பேருக்காவது நல்லதாக ஆகும். சரிங்களா? நல்லா ஆகாமலாம் இருக்காது. ஆகாமலாம் அவ்வளோ பேர் நம்ம போக மாட்டோம். சரிங்களா? அந்த ஒரு 100 பேரோட கோரிக்கையும் அந்த சாமிக்கிட்ட நம்ம கொண்டு வைக்கும்போது, லட்சக்கணக்கான பேரோட கோரிக்கையும் நம்ம அங்கே வைக்கும்போது, எப்படி ஒரு முகமாக இருக்கிற அந்த சாமி நம்மளோட குறைகளை எப்படி கேட்டு, நம்மளோட குறைகள் நம்ம சொல்லப்படும் விஷயங்கள் எப்படி எல்லாரோடைய சொல்லும் அவங்களுக்குள்ளே போகும் அப்படின்ற கேள்வி எனக்குள்ளே ரொம்ப நாளாக இருந்துட்டு தான் இருக்குது. சரிங்களா? நம்ம சொல்கிற விஷயங்கள், நம்ம கேட்குற விஷயங்கள் அனைத்து வந்து சாமிக்கிட்ட முறையிடுறதுக்கு தான் நம்ம போகிறோம். பொழுதுபோக்காக நம்ம கோயிலுக்கு போக மாட்டோம். சொல்லும்போது அந்த விஷயங்கள் எப்படி சாமிக்கிட்ட போகும், எல்லாரோடைய கோரிக்கையும் எப்படி சாமி கையில் எடுக்கும், சாமிக்கு அது எப்படி தெரியும், இந்த மாதிரி டவுட் எனக்கு ரொம்ப நாளாக இருந்துகிட்டே இருக்குது. அது இப்போ சமீபத்தில் நான் ஒரு பெரிய கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். போய் ரொம்ப நேரம், ஒரு 3 மணி நேரம் அந்த இதில் பயணம் பண்ணேன். பயணம் பண்ணும்போது அந்த 3 மணி நேரம் கழித்து தான் அந்த சாமியவே பார்க்க முடிஞ்சிச்சு. அப்படி இருந்து வரும்போது தான் எனக்கு நிறைய விஷயங்கள் வந்து அந்த இடத்துலேருந்து அந்த ஒரு விதமான விஷயங்கள் வந்து நான் கேட்கப்பட்ட கேள்விக்கு அங்கே எனக்கு ஒரு பதில் கிடச்சிது. நீங்களும் இந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சிருந்தீங்கன்னா என் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். எப்படி நம்மளோட எல்லாருடைய கோரிக்கையும் சாமிக்கு போகுது, எப்படி சாமி நம்மளுக்கு பதில் கொடுக்குறாங்க அப்படின்ற கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். நான் எப்போயும் கடவுளை பற்றியே பேசுவேன். இன்றைக்கி ஒரு குட்டி டிப்ஸ் கொடுக்கலாம்னு நினச்சிருக்கிறேன். அதாவது எனக்கே தெரியாமல் ஒரு விஷயம் நான் அறிஞ்சேன். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி பூண்டு வாங்கிட்டு வந்தேன். பூண்டு வாங்கிட்டு வந்து மறந்தாப்புல ஃப்ரிட்ஜுக்குள்ளே தூக்கி போட்டேன். போட்டுட்டு இன்றைக்கி எடுத்துகிட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளேருந்து அந்த பூண்டை எடுத்துகிட்டு லைட்டாக அப்படி தட்டினேன். தட்டினோன்னே என்ன நடந்ததுன்னா, பூண்டோட தொலி எல்லாமே உறிஞ்சு பூண்டு மட்டும் அப்படியே மொட்டு மொட்டாக வெளியில் வந்துருச்சு. எனக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா தொலி உரிக்க கஷ்டமே இல்லாமல் இவ்வளோ அழகாக வந்துருச்சு, நம்ம தொலி உரிக்க கஷ்டப்படுவோமே, ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சா அப்படியே அது ஊறி போய் அந்த தொலி வந்து அப்படி விரிஞ்சு விரிஞ்சு வந்துருச்சு. பூண்டு மட்டும் அப்படியே மொட்டு மொட்டாக நின்றுச்சு. ரொம்ப அழகாக இருந்துச்சு, ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. ஸோ எல்லாருக்கும் தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியல. இந்த விஷயத்தை நான் இன்றைக்கி தான் கண்டேன். உங்களுக்கு தெரியலன்னா இந்த டிப்ஸை யூஸ் பண்ணுங்கள். 2 நாளைக்கு பூண்டை வாங்கி உள்ளே போட்டுருங்க. 2 நாள் கழித்து எடுத்து சும்மா அப்படி தட்டை மட்டும் செய்யுங்க. சூப்பராக பூண்டு வந்து உரிப்பட்டு வரும். நன்றி, வணக்கம்.